जिंदाबाद मुफा जिंदाबाद मुफा जिंदाबाद इनकलाब जिंदाबाद इनकलाब जिंदाबाद मुफा जिंदाबाद मुफा जिंदाबाद इनकलाब जिंदाबाद इनकलाब जिंदाबाद पोराटम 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 उल्लिरप पोराटम उल्लिरप पोराटम वेल्लटम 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 आरपाटम वेल्लटम आरपाटम वेल्लटम

நடக்கு வழங்கிடு மட்டும் வளைகிடு வளைகிடு தகுதி உள்ள தகுதி உள்ள தகுதி உள்ள ஆசிரியருக்கு வஞ்சிக்காதே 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 தகுதியான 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 ஆசிரியை

அதிகாரமுள்ள பல்கலை பதிவாளேட் மெம்பரே நிதிக்குழு மெம்பரே பழிவாங்காதே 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 நீதி வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் ஆட்சிக்குழு தலைவரே தலைவரே பல்கலை பதிவாளரை வழங்கிடு வழங்கிடு பார்க்காதே ஆறுபட்சம் பார்க்காதே ஏற்ற பார்க்காதே எங்கள் உரிமை எங்கள் உரிமை எங்கள் உரிமை எங்கள் உரிமை